ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். க்ரீம்ன்றோடனே நீங்கள் பாய்ஸ் நினைப்பீங்க, இந்த வீடியோ தட்டிட்டு போயிடலாம் இது அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் பாய்ஸும் இந்த க்ரீம் பூசலாம், எல்லாருக்கும் க்ரீம் பொதுவானது தான். ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன க்ரீம் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ் ஒயிட். ஃப்ரெஷ் ஒயிட்ன்ற க்ரீம் வந்து இதுதான் இப்போ இலங்கையிலேயே சும்மா ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. எல்லாரும் இதை தான் சொல்கிறாங்க. வாங்க இந்த ரிவ்யூ பார்ப்போம். இந்த ரிவ்யூ வந்து நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறது இல்லை. நான் வந்து இது வந்து ஒரு மாதம் பூச போகிறேன். ஆனால் வந்து ஒரு ஒரு கிழமையிலேயே இது இந்த ரிசல்ட்ஸ் தெரியுமன்றாங்க. நாங்கள் வந்து ஒரு மாதமே பூசி பார்ப்போம். பூசி பார்த்து எப்படி ஓகேயான்னு பார்ப்போம். க்ரீமை கொடுத்துட்டாங்க. க்ரீம் ஃபுல் இருக்குது. தனி ஒரு ஆளுக்குன்னா வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குமா. நான் பூசி முடிச்சிடுறேன், பார்ப்போம். சேர்ந்து இன்றைக்கி டே ஒன், முப்பது நாளுக்கு பிறகு நாங்கள் அடுத்த ஃபுல் வீடியோ பார்ப்போம். நான் வந்து நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க இதுக்கு ரிவ்யூ. முப்பது நாளுக்கு பிறகு இதில் சேஞ்ச் இருக்கான்னு பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். சேஞ்ச் இல்லாட்டி இந்த க்ரீமை பற்றி நீங்களே விளங்கி கொள்ளுங்கள். இருந்துச்சுன்னா ஓகே, இது சூப்பர் தான். ஆனால் இதுதான் இப்போ ஓகேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்ப்போமே முப்பது நாளுக்கு பிறகு. இந்த க்ரீம் வந்து இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஒரிஜினல் லோக்கல் அப்படி இருக்குது. கொஞ்சம் குத்து பச்சை கலரில் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் லோக்கல்ன்றாங்க. இது வந்து கொஞ்சம் டார்க் பச்சை, அதாவது இது ஒரிஜினல்னு சொல்லி விற்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா எனக்கு முடிஞ்சு ஷிப்பிங்கோட சேர்த்து தராசில் எடுத்தபடியா. வழியை நீங்கள் எடுக்கல ஒரு தொள்ளாயிரத்துக்கெல்லாம் எடுக்கலாம். இங்கே சந்தையர் வழியில் கிடைக்குன்றாங்க. சரி ஓகே, நாங்கள் முப்பது நாள் பிறகு சந்திப்போம். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? முப்பது நாட்களுக்கு பிறகு வரணும்னு சொன்னேன்னு ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆயிட்டு. முப்பத்தஞ்சு நாள் க்ரீமை பார்க்குறீங்களா? க்ரீம் ஃபுல்லாக காலி, ஃபுல்லாக பூசியாச்சு. ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சுன்னா நீங்களே சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது பூசைக்கு கொஞ்சம் பரு அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் பூசிட்டு நைட் டைமில் பூசி நைட் டைமில் மட்டும்தான் இதை பூசணும். ஆனால் இது கொஞ்சம் சரியாக வேர்க்கும் இரவு வெஜ்ஜிட்டு அதுகள் எல்லாம் அதிகமாக பிறந்துடும். இது கொஞ்சம் நிமிந்தே படுங்க. அப்படியே எனக்கு போய்க்க ஓகே, கொஞ்சம் இப்போ சேஞ்ச் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இந்த விலைக்கு இது வர்த்தான்றதான் விஷயமே. மற்ற மாதிரி நார்மல் க்ரீம்னு பூசலாம். இது கொஞ்சம் தான் சேஞ்ச். நீங்கள் பூசி பாருங்கள். இல்லை நீங்கள் பூசுகிற ஆட்கள் இருந்தீங்கன்னா கீழே சொல்லுங்கள் கமெண்டில். வேறு ஏதாவது க்ரீம் ரிவ்யூ சொல்லணுமென்றாலும் நீங்கள் சொல்லுங்கள். நான் அந்த க்ரீமை வாங்கி பூசி பார்த்து நான் சொல்கிறேன். எத்தனை வேணாலும் செக் பண்ணலாம். அப்படி ஒரு மூஞ்சி தான் இந்த மூஞ்சி. ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் கமெண்டில் என்னவோ சொல்லிட்டு போங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில், மிஸ்டர் ஜது சேனலில். பாய்.